ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Helen Praba YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா skin brightening face pack தான் போ போட போகிறோம். பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வந்து நான் பிக்சர் போட்டிருக்கேன். கிளியராக உங்களுக்கு தெரியும் அவ்வளோ ஒரு ரிசல்ட்டு இந்த பேக்கில் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. லாங் வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த பேக்கை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் பார்க்க போகிறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் அதுக்கு எடுத்திருக்கிறது வந்து பச்சை பால் எடுத்திருக்கிறேன். பச்சை பால் வந்து நம்ம ஃபேஸில் உள்ள அழுக்கெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கும், ட்ரைனஸை ரிமூவ் பண்ணுறதுக்கும், நல்ல ஸ்கின்னை வந்து ஆயிலாக மாய்ஸ்சரைசராக வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னை வந்து வெறும் பச்சை பால் போட்டே நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ஸ்கின் நல்லா க்ளோயிங்காக வச்சுருக்கோம். ஸோ அது கூட வந்து நான் முல்தானி மட்டி எடுத்திருக்கிறேன். முல்தானி மட்டி நம்ம ஸ்கின்னை வந்து அவ்வளோ ஒரு பியூட்டி மேஜிக் பவுடர் அப்படின்னே சொல்லலாம். நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கும் டே பை டே வந்து நல்ல க்ளோவாக கொண்டு வரதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மெயினாக வந்து இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வெயில் போட்டு அடி அடின்னு அடிக்குது. இந்த வெயிலுக்கு இந்த பேக் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முல்தானி மட்டும் நம்ம ஃபேஸில் உள்ள டேர்னெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி கொண்டு வரதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். தென் கூடவே வந்து நான் டொமேட்டோ ஜா டொமேட்டோ தக்காளி ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி ஜூஸ் எதுக்கு அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து முல்தானி மட்டி சேராது, அலர்ஜியாக கூட இருக்கும். ஸோ அதனால நான் வந்து தக்காளி ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கேன். தென் அது கூட வந்து ஹனி, நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா மாய்ஸ்சரைஸாக வச்சுக்கிறதுக்கு ஹனி ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த ஃபேஸ் பேக் போடுறது மூலயமா வந்து நிறைய பேருக்கு ஸ்கின் அலர்ஜி, இந்த வெயிலில் போகிறதுனால வந்து நிறையா ஸ்கின் அலர்ஜி ஏற்படும். நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த பொறி பொறியாக வரும். அப்புறம் குட்டி குட்டி வந்து கட்டிகள் வந்து இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் வந்து இந்த ஹனி ஆட் பண்ணும்போது, ஹனி டொமேட்டோ தக்காளி ஜூஸ் ஆட் பண்ணும்போது அந்த பிம்பிள்ஸு, இந்த பொறி பொறியாக வர்றது, இந்த அலர்ஜியெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ இந்த மாஸ்க் வந்து எந்த ஸ்கின் டைப் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா எல்லா ஸ்கின் டைப்புமே யூஸ் பண்ணலாம். மெயினாக யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா எனக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குது, அப்படியே கொஞ்ச நேரத்தில் வந்து தோல்லாம் உரியிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். எப்போல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வெளியில் போகிறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அப்படின்னா நீங்கள் நைட் டைமில் யூஸ் பண்ணுறது ரொம்ப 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 பெட்டருன்னு நான் சொல்கிறேன். ரொம்ப வந்து கூலிங்காக இருக்கும் இந்த ஃபேஸுக்கு, ஃபேஸ் மாஸ்க்கு இரிட்டேஷன் எதுவுமே ஏற்படாது, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஃபேஸ் பேக் இதை வந்து போட்டுகிட்டே இருக்கும்போது எனக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் தெரிஞ்சுது. டே பை டே வந்து நல்லா இருந்தது. பட் டெய்லியும் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப சென்சிட்டிவான ஸ்கின்னுக்கு வந்து ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணும்போது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் அந்தந்த இடத்துல தடிப்பு மாதிரி வரும். ரொம்ப சென்சிட்டிவாக இருக்க ஸ்கின்னுக்கு அந்த மாதிரி வரும். ஸோ அதனால் வந்து சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்கீங்க அப்படின்னா டூ டேஸ்க்கு ஒன்ஸ் இல்லைன்னா ஒன் டேஸ் விட்டுட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சமாக இது கூட வந்து விட்டமின் இ கேப்சூல் ஆட் பண்ணிட்டேன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். பட் எனக்கு வந்து ரொம்ப ஆயிலியாக இருக்கறனால வந்து நான் அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். என் குழந்தைங்களுக்குமே இதை வந்து நான் பேக் போட்டு விட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸ்கின் அப்படியே வந்து ஒரு பேபி சாஃப்ட் ஸ்கின் மாதிரி இருந்துச்சு. தொட தொட அப்படியே ஒரு குழந்தையோட ஸ்கின்னை தொடும் போது எப்படி இருக்கும், அப்படியே கிள்ளிக்கிட்டே இருப்போம், தொட்டுட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம ஸ்கின்னை வந்து சூப்பராக மெருகேற்றி கொண்டு வரதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்துச்சு. எனக்கு வாயை சுற்றி ரொம்ப கருமையாக இருந்துச்சு. அதெல்லாம் ரொம்ப சூப்பராக வந்து கிளியர் பண்ணுது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் போடும்போது சூப்பராக இன்னும் இருக்கிறதும் கிளியர் ஆயிரும். கண்டிப்பாக இந்த பேக்கை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டாக சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நலமுடன் வாழ வாழ்த்துக்கள்.